வந்து பேசினா தான் தாழ்வு மனப்பான்மை போகும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பேசுவதற்கு வாய்ப்பே இல்லாமல் இருக்குது. பேசுகிறது வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. அப்போ மனிதர்கள் தாழ்வு மனப்பான்மையில் இருக்காங்க. அப்போ அப்போ வந்து என்ன பண்ணணும், அப்போ பேசணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் பேசணும். ஒன்று புத்தகம் எழுதுங்க, உங்களுடைய கருத்து என்ன, நீங்கள் எழுதுனா தான் தெரியும் உங்களுக்குள்ளே என்ன இருக்குன்ட்டு. இப்படி பேசினா தான் தெரியும் ஓ நமக்குள்ளே என்ன இருக்குன்னு. நமக்குள்ளே இருக்க நமக்குள்ளே என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம பேச வேண்டியிருக்கு. இப்போ நான் பேசுகிறேன், எனக்குள்ளே என்ன இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் பேசுகிறேன். அதன் மூலம் தான் என்னை பற்றி எனக்கு ஒரு வியப்பு வருது, ஒரு மரியாதை வருது. அப்போ என்னை பற்றி நான் இப்படி பேசும்போது தான் என்னை பற்றி நாலு பேருக்கு தெரிய வருது. அவங்களும் என்னை கொஞ்சம் விய வியக்கிறாங்க, பாராட்டுறாங்க. அப்படிங்கும்போது எனக்கு அந்த தாழ்வு மனப்பான்மை படிப்படியாக நீங்குது. நான் பேசலைன்னா எனக்குள்ளே என்ன இருக்குங்கிறது எனக்கே தெரியாது. எனக்குள்ளே என்ன இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் கஷ்டப்படுறேன், கஷ்டப்பட்டு பேசுகிறேன். அப்போ பேசினா தான் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை போகும். பேசாமல் இருக்கிறாங்கல்ல மனிதர்கள், பேசாமல் இது வந்து தாழ்வு மனப்பான்மையை அதிகப்படுத்தும். அப்போ என்ன பண்ணுறாங்க, இங்கே பேசுவதற்கு வாய்ப்பு இல்லை, எல்லோரும் ரொம்ப பிஸியாக இருக்காங்க, பேசுகிறதுக்கு இங்கே யாருமே வாய்ப்பு நேரம் இல்லைப்பா, உன் வேலையை பாரு, எனக்கே ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது, பேசுகிறதுக்கெலாம் நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி மனிதர்கள் பரபரப்பாக ஓட ஓட மனிதர்களுக்கு தன்னை பற்றி தான் யாருங்கிறது தெரியவே மாட்டேங்குது. தன்னை உணர்தல், தன்னை அறிதல்னு சொல்கிறாங்களா, அது வேறு ஒன்றும் கிடையாது. நம்மளை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறது தான், தன்னை உணர்றது தான். நமக்குள்ளே என்ன இருக்குது, நாம் எதை பற்றி சிந்திக்கிறோம், நம்முடைய தேடல் என்ன, நமக்குள்ளே என்ன அறிவு இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா தெரிஞ்சுக்கணுன்னா பேசணும். அப்போ தன்னை உண உணர்தல்ங்கிறது வந்து ஏதோ பெரிய விஷயம், அப்படி உட்காந்துட்டு தியானம் பண்ணி குண்டலினி யோகம் அப்படி தலையில் மேலே இப்போ அடுக்கடுக்காக முதுகெலும்பு அப்படி அந்த மாதிரி கதை விடுவாங்கள்ல, அதெல்லாம் சும்மா. பேசணும், நீங்கள் பேசுங்க, உங்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்கும், சிந்தனை இருக்கும், அதை பேசணும். அதான் தன்னை, அப்போ தான் நீங்கள் உங்களை உணர்வீங்க. ஓஹோ, நமக்கு நம்முடைய தேடல் இதுவாக தான் இருக்குது, நமக்குள்ளே இப்படியெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கும்போது தான் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை போகும். இங்கே என்னென்னா பேசுவதற்கு இங்கே வாய்ப்பே இல்லையா, வாய்ப்பு இல்லை, அல்லது பே அப்போ உங்கள் கருத்தை தெளி வெளி வெளிப்படுத்துறதுக்கு நீங்கள் புத்தகமும் எழுதுறதில்ல, இந்த மாதிரி வீடியோவும் போடுறதில்ல. அப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தினமும் ஏதோ அஞ்சு நிமிஷம் யார்கிட்டயா என்ன சாப்பிட்டியா பிள்ளைகள்கிட்ட பேசுகிறீங்க, அப்புறம் படுத்து தூங்குறீங்க, உங்கள் வேலையை பார்த்துட்டு வரீங்க, ஒரு தொழிலை பார்க்குறீங்க, தொழிலை பார்த்துட்டு டிவியை பார்த்துட்டு பேச பேசாமலே தூங்குறாங்க. அதனால் மனிதர்கள் தங்களுக்குள்ளே என்ன இருக்குது தன்னை பற்றின தெரியாமல் தன்னை தாழ்வாக நினைக்கிறாங்க. உங்களுக்குள்ளே என்ன இருக்குங்கிறது தெரியலன்னா உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வரும். உங்களுக்குள்ளே என்ன இருக்குங்கிறது தெரியும் போது உங்களுக்கு உயர்வு மனப்பான்மை வரும். உங்களுக்குள்ளே என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் பேசணும். அப்போ பேசுவதற்கு வாய்ப்பு இல்லாத, அவகாசம் இல்லாத, போதுமான நேரம் இல்லாத இந்த இயந்திர அறிவியல் உலகில் உலகத்தில் இருக்கிற பெரும்பாலான மக்களுக்கு தாழ்வு மனப்பான்மை. அப்போ யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு தான் கொஞ்சம் தன்னை பற்றின உயர்வு மனப்பான்மை இருக்குது அப்படிங்களா? அப்போ வந்து இப்போ தாழ்வு மனப்பான்மையில் இருக்காங்களா, பேசுவதற்கு வாய்ப்பு இல்லாமல். அப்போ தங் மக்கள் தங்களை உயர்த்தி கொள்வதற்கு என்ன பண்ணுறாங்க தெரியுமா? பெரிய பெரிய வீடுகளை கட்டுறாங்க. அந்த தாழ்வு மனப்பான்மை தான் பெரிய வீடு கட்டுறதுக்கு காரணமே தாழ்வு மனப்பான்மை. காரில் போகணும், வீட்டில் நாலு பேர் வேலைக்காரங்களை வச்சுக்கணும், தேவையே இல்லாமல் பெரிய பெரிய வீடை கட்டுறது, விலை உயர்ந்த பயங்கரமான ஆடைகளை அணிகிறது, இது எல்லாமே தாழ்வு மனப்பான்மை, தன்னை உயர்த்தி கொள்வதற்கான ஒரு மாற்று வழி.
இயற்கை வந்து ஒன்றை உயர்த்திக்கிறதுக்கு எளிதான ஒரு வழியை வச்சுருக்கு. செலவே இல்லை, பேசு. பேசுனா தான் உன்னை பற்றி உயர்வாக. இப்போ நான் பே நான் வந்து பேசலைன்னா அப்படின்னா என் வீட்டில் நான் யாருன்னுங்கிறது எனக்கும் தெரியாது, என் வீட்டில் உள்ளவங்களுக்கும் தெரியாது, என் நண்பர்களுக்கும் தெரியாது. நான் பேசும்போது தான் நான் யாருங்கிறது எனக்கே தெரியுது. அப்போ நானே என்ன கொஞ்சம் உயர்வாக நினைக்கிறேன். அப்போ என்னை பற்றி தெரிஞ்சவங்களும் ஏதோ என்னை பற்றி இவர் அமைதியாக இருந்தார், இவர் பேசுகிறாரு, இவருக்குள்ளேயும் ஏதோ இருக்குது போல இருக்கு அப்படின்னு ஒரு ஒரு அங்கீகாரம், ஒரு மரியாதை. அப்போ எனக்கு ஒரு உயர்வு மனப்பான்மை வருது. அப்போ இங்கே என்ன பண்ண, பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லாதப்ப எல்லாருக்குமே தாழ்வு மனப்பான்மையா? அப்போ என்ன பேசாத, அதாவது இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கு ஓகே, அவங்களுக்கு உயர்வு மனப்பான்மை வரும். பேசாம பேசுவதற்கான வாய்ப்பு எல்லாருக்குமே இங்கே இல்லை, வாய்ப்பு இல்லை, அவங்க தேடிக்கவும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. புத்தகமாக எழுதலாம், அதுவும் எழுதுறது கிடையாது. அப்போ தேடிக்காத போது அவங்க என்ன பண்ணுறாங்க, தாழ்வு மனப்பான்மையில் இருக்காங்களா? அப்போ தன்னை உயர்த்தி கொள்வதற்கு என்ன பண்ணுறாங்க, இந்த பெரிய பெரிய வீடுகளை கட்டுறாங்க. அவங்க வீடு ஆடம்பரம், சோபா செட்டு, அதன் மூலமாவது நாம் உயர்ந்துருவோம், பார்க்குறவங்க நம்ம உயர்வாக நினைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. காரு, கா அதில் வேலைக்காரங்க, இப்படி இந்த மாதிரியான ஒரு ஆடம்பர வசதிகளை ஏற்படுத்துவதன் மூலம் இந்த மக்கள் நம்மளை உயர்வாக மதிக்க மாட்டார்களா, அதன் மூலம் தனக்குள் இருக்கிற தாழ்வு மனப்பான்மையிலிருந்து நாம் மீண்டு வந்து விட மாட்டோமா அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் ஆடம்பர வாழ்க்கைங்கிறது தாழ்வு மனப்பான்மை தான், தாழ்வு மனப்பான்மையினால் தான். அதனால் உங்களை உயர்த்திக்கிறதுக்கு இயற்கையிலே ஒரு வழி இருக்குது, எளிதான வழி. நம்ம எளிமையாக ஏன் வாழணும்? அப்போ தான் புத்திசாலித்தனம். புத்திசாலித்தனமாக எப்படி நம்மளை உயர்த்துக்கிறது? இதுக்காக போய்ட்டு நான் என்ன உயர்த்துறதுக்காக நிறைய லட்சக்கணக்கில் நான் சம்பாதிச்சு உடம்பை கெடுத்து எப்போ பார்த்தாலும் தொழில் தொழில் பணம் பணம்னு சம்பாதிச்சு நான் பெரிய வீட்டை கட்டி அப்புறம் அந்த வீட்டில் நிறைய வேலைக்காரங்களை வச்சு கார் வாங்கி அதுக்கு ஒரு நிலத்தெல்லாம் விலை கொடுத்து வாங்கி கடனை கடனை வாங்கி அதை கட்டி காப்பாற்றணும், அதை மெயின்டைன் பண்ணணும், அதுக்கே எனக்கு லட்சக்கணக்கு ரூபாய் செலவாகும். நான் இவ்வளோ கஷ்டப்படணுமா என்ன நான் உயர்த்திக்கிறதுக்கு? சிம்பிள், அதெல்லாம் தேவையில்லை. ஒரு எளிமையான வீடு, எளிமையான வாழ்க்கை, எளிமையான உணவுகள், இந்த மாதிரி வாழ்ந்துட்டு நான் பேசுகிறேன். தினம் மூணு மணி நேரம் நான் பேசுகிறேன். அதன் மூலம் எனக்கு ஒரு உயர்வு மனப்பான்மை. அந்த உயர்வு மனப்பான்மையை நான் சம்பாதிக்கணும். என்னை பற்றி நான் எனக்கு தெரிஞ்சவங்க என்ன உயர்வாக நினைக்கணும், நான் என்ன உயர்வாக நினைக்கணும், அதுக்காக. இல்லைன்னா இதை பண்ணலன்னா நான் இந்த மூணு மணி நேரம் யார் கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசாம விட்டேன்னு வைங்க, எனக்கு அப்புறம் தாழ்வு மனப்பான்மை வந்துடும். என்னையும் நான் தாழ்வாக நினைப்பேன், மற்றவங்களும் என்னை பார்த்து சிரிப்பாங்க, என்னையும் தாழ்வாக நினைப்பாங்க. அப்போது தன்னை உயர்த்திக்கிறதுக்காக தான் எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. பெரிய பெரிய வீடெல்லாம் கட்டுறாங்க. அதுக்கு ஒன்றை உயர்த்திக்கிறதுக்கு ஏன் அவ்வளோ கஷ்டப்படுற? ம் ஏன்ப்பா அவ்வளோ கஷ்டப்படுற? பெரிய பெரிய வீடு, எப்போ பார்த்தாலும் பணம் பணம் டென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் திட்டி வேலை வாங்கி அடிமைப்படுத்தி எதுக்கு இவ்வளோ டென்ஷன்? உடம்புல நோயை வரவழைச்சிக்கிட்டு ஒன்றை உயர்த்துறியா இல்லை தாழ்த்துறியா? கடைசியில் உன் உடம்புல நோய் வந்துச்சு பாரு, நோய் வந்துட்டாலே உடம்பு தாழ்ந்து போச்சுன்னு அர்த்தம். அப்போது இவங்க தா தாழ்ந்து போச்சா? அப்போ தா அந்த தாழ்ந்து போன அந்த வாழ்க்கையில் உயர்த்தணும்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, என் உடம்புல நோய் இருக்கலாம், ஆனால் என் வீட்டை பற்றி எவ்வளோ பெருசாக இருக்குது, என் உடம்புல நோய் இருக்கலாம், நான் மகிழ்ச்சியாக என் குடும்பத்தோட நேரம் செலவழிக்க எனக்கு நேரம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பற்றியா என்கிட்ட எவ்வளோ பெரிய கார் இருக்கு பாரு, அதனால் என்ன தாழ்வாக நினைக்காத, நான் உயர்ந்த இடத்துல இருக்கேன், நான் தாழ்வு மனப்பான்மையில் இல்லை பாரு, என் வீட்டை பாரு.
என் வீட்டை பாரு, என் என் பணத்தை பாரு, என்னுடைய காரு வசதி, என் வீட்டில் புதுசாக ஒரு சோபா செட் இறக்கியிருக்கேன், ஒரு பெட்டு இறக்கியிருக்கேன், பெட்டு ஒன்று புதுசாக வந்து வாங்கி வச்சுருக்கேன். தூக்கம் வரலங்கிறது வேறு விஷயம், அது தூக்கம் வரலங்கிற விஷயத்த நான் உன்கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனிதர்களை தாழ்வு மனப்பான்மையிலிருந்து விடுபடுவதற்காக, இவர்கள் தங்களை உயர்த்தி கொள்வதற்காக தான் இந்த ஆடம்பரத்து மேலே இவ்வளோ ஆசை. உன்னை உயர்த்திக்கிறதுக்கு ஒரு வழி, எளிதான வழி இருக்குது, பேசணும். நீ என்ன தான் ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்தாலும் உன்னால் அந்த உயர்வு மனப்பான்மை பெற முடியாது. பேசுவதன் மூலம் மூலம் மட்டும்தான் உயர்வு மனப்பான்மை பெற முடியும். அதனால் பேசணும். பேசுறதுக்கு பேசுறதுக்கான வாய்ப்பு, உங்களுடைய உணர்வுகளை வெளி நீங்கள் யாருங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அப்புறம் மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? நிறைய எழுதணும், அப்புறம் பேசணும், கவிதை எழுதணும், கட்டுரை எழுதணும், கதைகள் எழுதணும், கதைகள் பேசணும். இந்த மாதிரி பேசுவதன் மூலமாக நாம் வந்து பேசுகிறவங்கள பார்த்தா பொறாமப்படுவாங்க. என்ன தான் வசதியானவங்களாக இருந்தால் கூட, வசதியானவங்க கூட யாரை பார்த்து பொறாமப்படுவாங்க தெரியுமா? ஒருத்தர் எளிமையாக தான் இருக்கிறாரு, ஏழையாக தான் இருக்கிறார், ஆனால் நல்லா பேசுகிறாருப்பா, நல்லா பேசுகிறாப்பா அந்த பொண்ணு. அந்த பொண்ணை பார்த்து யார் ப யார் பொறாமப்படுவாங்க? கோடீஸ்வரியாக இருக்கா பாருங்க, நிறைய பணம், சோஃபா செட்டு, நாலஞ்சு வேலைக்காரங்க, காரு, பங்களான்னு கோடீஸ்வரியாக இருக்கா பாருங்க. அவள் யாரை பார்த்து பொறாமப்படுவான்னா நல்லா பேசுகிறா பாருங்க, ஒரு ஏழையாக இருக்கிறா பாரு, ஒரு பெண் அல்லது ஒரு ஆண், அவளை பார்த்து பொறாமப்படுவாங்க. அதனால் பேசுவது தான் ஒருத்தரை வந்து உயர்வான இடத்துக்கு கொண்டு போகும். இயற்கையான உயர்வு நிலை. நம்ம நிம்மதியாக இருக்கலாம், பேசணும், அவ்வளோதானே. இது நீ ஆடம்பரமாக வீடை கட்டி தான் நான் இன்னும் உயர்த்திக்கணும் அப்படின்னா அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கே உனக்கு லட்ச ரூபா செலவாகும் வருஷத்துக்கு, மாதத்துக்கு. அப்புறம் பயந்துகிட்டே இருக்கணும், வீட்டில் உள்ள ஆட்களை நம்ப முடியாது, திருடிட்டு போயிடுவாங்களோ அப்படி இப்படின்னு பயந்துட்டு டென்ஷன். அப்புறம் நீ பணம் சம்பாதிக்கிறதுக்காக மற்றவங்கள விரட்டிகிட்டு இருப்ப, ஓடு ஓடு, ஏன் உட்காந்துருக்க, ஓடு ஓடுன்னு உனக்குள்ளே உனக்கு கீழே வேலை பார்க்குறவங்கள விரட்டிக்கிட்டு இருப்ப. ஒரு மனிதத்தன்மை இல்லாமல் மாறிவிடும். டென்ஷனில் கடைசியில் உன் உடம்புல நோய் வந்துடும். அப்புறம் உன் உடம்புல நோய் வந்துருச்சுன்னா அப்போ நீ இன்னும் திளி இழிவான, ஏற்கனவே தாழ்வான நிலையில் இருந்த, நீ தாழ்வு மனப்பான்மையோடு இருந்த, அதை மறைக்கிறதுக்காக தான் ஆடம்பரமான வாழ்க்கைக்கு போனால், ஆடம்பரமான வாழ்க்கையை தேடணும், அதற்கு தேவையான பணத்தை தேடுறதுக்காக நீ எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு டென்ஷன் டென்ஷன்னு போய் கடைசியில் நோய் வந்துருச்சா, இப்போ உன் உடம்பு இழிவு நிலையில் போயிடுச்சு. முதல்ல தாழ்வு நிலை, இப்போ நோய் வந்தோடனே நோய் வந்த உடல் அந்த அவங்க யாருன்னா இழிவு நிலையில் மாட்டிக்கிட்டாங்கன்னு அர்த்தம். இப்போ இழிவின் பிடியில் மாட்டிக்கொண்டார்கள். நோய் என்பது இழிவு என்ற அர்த்தம். இழிவான மனப்பான்மை, நோய் இருக்கிறவங்களுடைய மனப்பான்மை இழிவானதாக இருக்கும். இழிவு மனப்பான்மையில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் அது அப்போ நீங்கள் நிம்மதியாக ஒரு ஆரோக்கியமாக வாழ்ந்து குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ்ந்து பேசுங்க. டெய்லி ஒரு மூணு மணி நேரமாக பேசுங்க, உங்களுக்கு அந்த உயர்வு மனப்பான்மை வந்துவிடும். எளிதான வழி. நீங்கள் அமைதியாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். இயற்கையான வழி இதுதான். அப்போ எதிர்காலத்தில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வருது. அப்போது மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க? தங்களை உயர்த்தி கொள்வதற்காக பேசுவதைத்தான் நம்புவார்கள்.
அவங்க குடிசையில் தான் வாழ போகிறாங்க. இன்றைக்கி நீ உன்னை உயர்த்திக்கிறதுக்கு பெரிய வீடு கட்டுறப்பா, காரு பங்களான்னு வாங்கிக்கிற. அப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அந்த மக்கள் தங்களை உயர்த்தி கொள்வதற்கு என்ன பண்ணுவாங்க? ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயந்திர அறிவு உலகம் செயலிழந்துரும். அப்படி இருக்கும்போது அப்புறம் மின்சாரம், பள்ளிக்கூடம் எல்லாமே செயலிழந்துரும். மக்கள் விவசாயம் தான் பார்ப்பாங்க, குடிசையில் தான் வாழ்வாங்க. அப்போ அவங்க தன்னை உயர்த்தி கொள்வதற்கு எதை நம்புவாங்க? ஏன்னா அதுக்கப்புறம் சிமெண்ட்டு, காங்கிரீட் கம்பி எதுவுமே கிடைக்காது, ரோடு, போக்குவரத்து வாகனங்கள் எதுவுமே கிடைக்காது, பணம்ங்கிறது செயலிழந்து போயிடும். அப்போ மனிதர்கள் தங்களை எப்படி உயர்த்தி கொள்வார்கள்? இன்றைக்கி நீ பெரிய வீடு கட்டுறப்பா, பெரிய வீடு கட்டுற, காரு பங்களா வாங்கி வச்சு ஒன்றை உயர்த்திக்கிற. அப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகுது. அவங்க எப்படி தன்னை உயர்த்தி கொள்வார்கள்? குடிசையில் வாழ்கிற மக்கள் எங்கே போனாலும் நடந்து தான் போவாங்க, போக்குவரத்து வாகனம் எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. அவங்க எப்படி தன்னை உயர்த்திப்பாங்கன்னா, பேசுவது, கதை சொல்கிறது, பேசுகிறது, பாடுறது, ஆடுறது, வாழ்க்கை முறை இருக்குது பாருங்கள். இதன் மூலம் தங்களை உயர்த்தி கொள்வதற்காக அவர்கள் முயற்சி செய்வார்கள். மகிழ்ச்சியாக வாழ்வதன் மூலம் தங்கள் தாங்கள் உயர்வான தங்களிடம் ஒரு உயர்வான ஒரு மனப்பான்மையை உருவாக்குவார்கள். பேசுவதற்கான போட்டி நடக்கும், பாட்டு பாடுவதற்கான போட்டி, கதை சொல்கிறதுக்கு போட்டி நடக்கும். எல்லாருமே கதை சொல்லுவாங்க, எல்லாருமே பேசுவாங்க. இந்த மாதிரி அதன் மூலம் அவர்கள் வாழ்க்கையை வாழ்க்கை முறையே தங்களை உயர்த்தி கொள்வதற்கான ஒரு வழின்னு நினச்சிக்கிறாங்க. அவங்க ஏன் டான்ஸ் ஆடுறாங்க? அதன் மூலம் தங்களை உயர்த்தி கொள்கிறார்கள். ஏன் ம ஏன் பாட்டு பாட போகிறாங்க? ரெண்டாயிரத்தி நாற்பது அப்புறம் உலகம் முழுக்க இதான் நடக்கும். ஏன் அவங்க பாட்டு பாடுறாங்க? ஏன் கதை பேசுகிறாங்க? தங்களை உயர்த்தி கொள்வதற்காக அவர்கள் அதைத்தான் நம்புகிறார்கள். ஏன் சிரிக்கிறாங்க? ஏன் ஜோக் அடிக்கிறாங்க? அவர்கள் தங்களை உயர்த்தி கொள்வதற்காக அதைத்தான் நம்புகிறார்கள். யார் நல்லா ஜோக் அடிக்கிறாங்க? போட்டி, அப்படி ஒரு போட்டி அங்கே இருக்குது. அந்த போட்டியில் கலந்துக்கிட்டு ஒரு பேரை வாங்குறாரு. இவர் வந்து நல்ல நல்ல ஜோக் அடிப்பார், இவரும் அதே போல் ஜோக் அடிப்பார், கொஞ்சம் அவரோட இது கொஞ்சம் கம்மி, பரவாயில்ல, இவர் எனக்கு இது போதும் அப்படின்னு நினைப்பார். இவர்கிட்ட இவரோட அதிகமான இன்னொரு விஷயம் இருக்கும். இவர் நல்லா டான்ஸ் ஆடுவார், இவரோட இவர் கொஞ்சம் கம்மியாக டான்ஸ் ஆடுவார். ஆனால் இவர் வந்து இவரை விட நல்லா பாட்டு பாடுவார், இவரை விட அவர் கம்மியாக தான் பாட்டு பாடுவார். ஏதோ ஒரு விஷயம் கூடுதல் குறைவு இருக்கும், ரொம்ப வித்தியாசம்லாம் இருக்காது. அதனால் எதிர்காலத்தில் மக்கள் தங்களை உயர்த்தி கொள்வதற்கு எதை நம்புவார்கள்? எளிதான இயற்கையான வழி பேசுவது, பாடுவது, கதை பேசுவது, ஆடுதல், அப்புறம் உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, உடம்பை உறுதியாக வச்சுக்கிறது, உறுதியாக அப்படி ஸ்ட்ராங்காக ஃபிட்டாக வச்சுக்கிறது, பிறருக்கு உதவி செய்வது தங்களை உயர்த்தி கொள்வதற்கான வழிமுறை. தனது உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு உதவி செய்வது. நீ யாருக்குமே உதவி செய்யலைன்னா உன்னை யாரும் உயர்வாக நினைக்க மாட்டாங்க. உடம்பு ஃபிட்டாக இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்னா, நீ யாருக்குமே உதவி செய்ய மாட்டேங்கிற அப்படின்னா, உன்கிட்ட நல்ல பண்புகள் இல்லை அப்படின்னா உன்னை யாரும் உயர்வாக நினைக்க மாட்டாங்க. அப்போது தன்னை உயர்த்தி கொள்வதற்கு எளிதான வழி எது? பிறருக்கு உதவி செய்வது, சின்ன சின்ன உதவிகளை செய்கிறது, உதவியை கேட்டு வாங்குறது, உதவி செய்து உதவியை பெறுவது, இதெல்லாம் உயர்த்தி கொள்வதற்கான நடைமுறை. மனித வாழ்க்கை முறையே தங்களை உயர்த்தி கொள்வதற்கான. ஏன்னா மனிதர்கள் ஏற்கனவே மனம் எனும் நோயால் பாதிக்கப்பட்டவங்க. அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது, இழிவு மனப்பான்மை இருக்குது. பிற உயிரினங்களை பார்க்கும்போது பிற உயிரினங்கள் இந்த குளிரில் நிற்கிது, வெயிலில் அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேங்குது, அதுக்கெல்லாம் மலச்சிக்கலே வர்றதில்லை, நமக்கு ஏன் வருது, நமக்கு ஏன் முடி முடி ஓட்டு கொட்டுது, நமக்கு ஏன் பல்லு தேய்க்க வேண்டியிருக்கு, குளிக்க வேண்டியிருக்கு, பல்லு தேய்க்கலன்னா வாய் நாறுதே, அப்புறம் குளிக்கலைன்னா அரிக்குதே, அப்புறம் ஏன் குண்டி கழுவ வேண்டியிருக்கு, பிற உயிரினங்கள் அதெல்லாம் பண்ணுறது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்களுக்கு ஏகப்பட்ட சந்தேகம் இருக்குது, குழப்பம் இருக்குது. தாழ்வு மனப்பான்மையில் தான் ஆல்ரெடி இருக்காங்க மனிதர்கள். தாழ்வு மனப்பான்மை தான்.
அதுலேருந்து போக்குறதுக்காக தான் குளிக்கிறாங்க. ஏன் குளிக்கிறாங்க? தாழ்வு குளிக்காமலே இருந்தால் தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். குளித்தா உயர்வு மனம், நம்ம சுத்தமாக இருக்கிறோங்கிற நினப்பு, சுத்தமாக வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறது. அப்புறம் பல்லு துலக்கணும், பல்லு துலக்கலைன்னா தாழ்வு மனப்பான்மை, பல்லு துலக்கினா உயர்வு மனப்பான்மை. தினம் தினம் தங்களை உயர்த்தி கொள்வதற்காக மனிதர்கள் தங்கள் வாழ்க்கை மூலமாக போராடுகிறார் போராடுறாங்க. மனித வாழ்க்கை முறையை தன்னை உயர்த்தி கொள்வதற்கான ஒரு முறை தான் மனித வாழ்க்கை முறை. மனிதர்கள் தாழ்வு நிலையில் இருக்காங்க, இன்னும் இழிவு நிலையில் இருக்காங்க, மனம் இன்னும் நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் மனிதர்கள் வந்து ஒரு நோயாளிகள், அதனால் அவங்க தாழ்வு நிலையில் இருக்காங்க. மனித வாழ்க்கை முறை குளிக்கிறது, பல்லு துலக்கிறது, வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறது, பிறருக்கு உதவி செய்கிறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா அன்பு, பாசம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா மனிதர்கள் தங்களை உயர்த்தி கொள்வதற்கான ஒரு முறை. இதன் மூலம்தான் தங்களை உயர்த்தி கொள்ள முடியும். மனிதர்கள் வந்து குளிக்கலை, பல்லு துலக்கலை, குடும்பமாக இல்லை, சும்மா நாடோடியாக சும்மா சுற்றுறாங்க, அப்போ அவங்களுக்கு இன்னும் தாழ்வு மனப்பான்மை, இழிவு நிலையில் போயிடுவாங்க. அவங்கள யாரும் மதிக்க மாட்டாங்க. குடும்பமாக பொறுப்பாக இருக்காங்களா, குளிக்கிறாரா, பல்லு துலக்கிறாரா, ரெண்டு வாட்டி குளிக்கிறாரா, மூணு வாட்டி குளிக்கிறாரா, ரெண்டு வாட்டி பல்லு துலக்கிறாரா, வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறாரா அப்படின்னா அவர் உயர்ந்தவரியா, பிறருக்கு உதவியாக இருக்கிறாரா, ஐயோ ஐயோ சே என்ன மனுஷையா, அது யாருக்கும் உதவி பண்ண மாட்டாருங்க. அந்தா போகிறார் பாருங்க, ஃபிட்டாக ஒருத்தர் போகிறார் பாருங்க, யாருக்கும் உதவி பண்ண மாட்டார், குளிக்க மாட்டார், பல்லு துலக்க மாட்டார், C C C C C அவர் இந்த பக்கம் வர வேண்டாம்னு சொல்லுங்கள். அப்புறம் மனித வாழ்க்கை முறை எது? தன்னை உயர்த்தி கொள்வதற்கான ஒரு வழிமுறை தான் மனித வாழ்க்கை முறை.